மகா பெரியவாச்சரணம். நம்முடைய மூதாதையர்கள் நிறைய விஷயங்களை சின்ன சின்ன சொலவடைகளாக செஞ்சுருப்பாங்க. அதை சொல்லும் பொழுது நமக்கு அதனுடைய பொருள் தெரியாது. அதை நம்ம விளையாட்டை சொல்லி இப்படி இப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்படி சொல்கிறதான் வந்து உன்னை தவிட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு கேலியான ஒரு விஷயம், கேலி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். ஆனால் இதற்கும் முருகப்பெருமானாகிய அந்த விராலி மலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கும் அற்புதமான ஒரு கதை உண்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு எதற்காக இந்த முருகன் தவிட்டுக்கு அப்படின்னு சொல்றது இந்த விஷயம்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குழந்தை வரம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், சஷ்டி விரதம் அப்படின்னு நம்ம இருக்கோம் இல்லையா, சொல்லுவோம் இல்லையா, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு. ஆனால் இது எப்படின்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதாவது அகப்பை அப்படிங்கிறது கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அது. அப்போ முருகன் அருளால் குழந்தை வரம் பெற்றவங்க வந்து கோயிலுக்கு வருவாங்க. எங்க விராலிமலையில் இருக்கக்கூடிய அந்த முருகனிடம் வேண்டியவர்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தைய வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுப்பாங்க. கொடுத்துட்டு குழந்தையோட தாய்மாமன் மூலமாக காணிக்கையாக தவிடு கொடுப்பாங்க. அப்போ முருகனுக்கு என்னங்க கொடுத்தாங்க, தவிடை தான் காணிக்கையாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா முருகன் முன்னாடி குழந்தைய வாங்கி கொள்ளக்கூடிய சடங்கு இங்கே ரொம்ப பிரபலமாக இருக்குமாங்க. அதனால தான் இந்த விராலி மலையால தான் என்ன பேர் வந்துச்சு, எல்லாருமே தவிட்டு பிள்ளையாக போனாங்க போல இருக்கு, தவிட்டுக்கு பிள்ளையாக இருக்காங்க போல அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால தான் உன்னை தவிட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொலவடை வந்ததுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, ஒரு சின்ன சொலவடை, அதுக்குள்ள எத்தனை பெரிய விஷயத்தை ஒளித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறது இதில் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா. அப்போ விராலிமலை முருகனுக்கு குழந்தை வரம் வேண்டியவர்கள் அப்போ கொடுத்த காணிக்கை தான் இந்த தவிடு. அந்த தவிடை கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது மகாபெரியவாச்சரணம்.